أنا اسمي رانيا يوسف إبراهيم أبو عنزي، أنا مرت الشهيد وسام نعيم خليل أبو عنزي.
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒரு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் காசா பகுதியில் உணவுப் பொருட்களை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு ட்ராப் வச்சு அந்த மக்களை பிடிச்சு கொல்வது போல சில நடவடிக்கைகளை தான் இன்னைக்கு அமெரிக்கா இஸ்ரேல் ஈடுபட்டு இருக்கு. மறுபக்கம் ஹூதிகளுடைய தொடர்ந்து நாலு அல்லது ஐந்து வகையான தாக்குதல்கள் இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆஷிக். நன்மை ஏவி தீமை தடுத்து நல்லதோர் சமுதாயத்தை உருவாக்குவோம். அன்பார்ந்த நண்பர்களே, காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பட்டினியால் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அனுதினமும் பத்துலேருந்து இருபது குழந்தைகள் பட்டினியால் ரொம்ப துடிதுடித்து வறட்சியில் இறக்குறாங்க. போதுமான ஊட்டச்சத்து இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயங்களின் அடிப்படையில் நாங்கள் உதவிகளை செய்கிறோம்னு சொல்லிட்டு சில நாடுகள் இன்னைக்கு வான்வழியாக ஏர் ட்ராப்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பேராஷூட் வழியாக உதவிகளை வழங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த உதவிகள் அண்டை நாடாக இருக்கக்கூடிய எகிப்து ஆகட்டும், ஜோர்டான் ஆகட்டும், அதே போல் அமெரிக்கா கூட இதை உதவிகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது. ஸோ அன் மிகவும் சமீபமாக இருக்கக்கூடிய இந்த ரஃபா எல்லை, அதற்கு வெளியே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ட்ரக்குகள், உதவிப் பொருட்கள், இதை முறையாக உள்ளே கொண்டு வந்து ஐநா மற்றும் மனித உரிமை கழக கழகங்கள், செஞ்சிலுவை சங்கங்கள் போன்ற அமைப்புகள் கொடுத்த அந்த அந்த உதவிப் பொருட்கள் கிட்டத்தட்ட நாலு மாசமாக தேங்கி கிடக்குது வெளியே. இவங்க நினைச்சாங்கன்னா எளிமையான முறையில் அதை வெளியே கொண்டு உள்ளே கொண்டு வந்து அந்த மக்களுக்கு அடிதடி இல்லாமல் அவர்களுக்கு அழகான முறையில் இந்த உணவுப் பொருட்களை சேர்க்க முடியும். ஆனால் அவ்வளவு விஷயங்கள் அங்கே வெளியே நின்று கொண்டிருக்கூடிய வரையில் நாங்கள் உதவிப் பொருட்களும் சேர்க்கின்றோம் என்ற அந்த ஒரு விஷயம் என்பது இன்னைக்கு உலகரங்கில் மிகப்பெரிய ஒரு நாடகமாக தான் காணப்படுது. சொல்லப்போனால் இவர்கள் உணவுப் பொருட்கள் போட்ட பொட்டலங்கள் எல்லாமே அதிகமாக கடல் பகுதியில் தான் விழுந்துடுச்சு, சரியான முறையில் போய் சேரல. ஜிக்கிம் என்ற கடற்பகுதியில் சில உணவுப் பொட்டலம் எல்லாம் கரையில் ஒதுங்கி கிடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ அப்போ இவ்வளோ பெரிய வேலையை ஏன் அவங்க செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதில் ஒரு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்குது. இதில் அமெரிக்காவுடைய உதவி என்பது நிச்சயமாக கண் துடைப்பு தான் நம்மளால சொல்ல முடியும். காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கக்கூடிய ஷேக் ரஷீத் என்று சொல்லக்கூடிய கடலை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு தெரு, அந்த தெருவில் வந்து இவ்வாறான உணவுப் பொருட்கள் வந்து இறங்கி இருக்கு. ஸோ அது எடுக்க சென்ற மக்கள் மேலே கிட்டத்தட்ட நூறுக்கு அதிகமான மக்கள் மேலே தாக்குதல் நடத்தி ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை வந்து இஸ்ரேல் செஞ்சிருக்கு. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது, நாங்கள் அவர்கள் மேலே தாக்குதல் நடத்துகிற, நாங்கள் ஹமாஸ் இந்த தீவிரவாதிகள் மேலே தான் தாக்குதல் நடத்துகிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு போலியான வார்த்தையை இஸ்ரேல் ஐடிஎஃப் அன்னைக்கு முன் வச்சுட்டு போச்சு. ஸோ இன்னைக்கு அதே போல தான் மீண்டும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இது வந்து அல் ஜசீரா பதிவு செஞ்சிருக்குது. இதே போல யூஎஸ் அமெரிக்கா உணவுப் பொட்டலங்களை வான்லேருந்து தூக்கி போடுது, அது கீழே விழுந்துருது. இரவு நேரத்தில் அந்த பொருட்களை எடுக்க சென்ற அந்த ட்ராப்பாட்டை பாருங்க, அந்த உணவுப் பொருட்களை பசியோடு எடுக்க செல்லக்கூடிய மக்கள், இந்த மக்கள் எப்படின்னா வர வர வைக்கிறாங்க. அந்த உணவுப் பொருட்களை தேடி வர வச்சு வர வைக்கிறது யாருன்னா அமெரிக்கா. அந்த உணவுப் பொருட்களை தேடி அடிக்கிறது ஏன்னு பார்த்தீங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். இதுதான் அங்கே நடந்துட்டு இருக்கு. உண்மை அதுதான். இவங்க நினைச்சாங்கன்னா ரஃபா எல்லையின் வழியாக எளிமையான முறையில் வந்து சொல்லப்போனால் அந்த உணவுப் பொருள் பற்றாக்குறையான ஒரு உணவுப் பொருள், ஒரு பொட்டலம் விழுகுது ஆயிரம் குடும்பம் இருக்கு, ஆனால் வெறும் நூறு பேருக்கு தான் அந்த உணவுப் பொருள் சரியாக இருக்கும். அப்படி தான் அங்கே உணவுப் பொருள்லாம் விழுந்து கிடக்குது. ஸோ இதை முறைப்படுத்தணும் அப்படின்னா ரஃபா எல்லையின் வழியாக கொண்டு வந்து இந்த மக்களுக்கான எல்லா விஷயங்களும் சரியான முறையில் கொடுக்கப்படணும். அப்படி இல்லாமல் இப்படி தூக்கி போடுவதன் மூலம் அடிதடி அங்கே வந்து க கை கலப்புகள் இது மாதிரி விஷயங்கள் நடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த மக்கள் அப்படி இருக்கிறது இல்லை. நம்ம பார்த்த காட்சிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு ரொட்டி துண்டா பத்து பேர் இருக்கானா பிச்சு பிச்சு சாப்பிட்றான் ஃபேமிலி ஃபுல்லாக. இதுதான் அந்த மக்களுடைய ஒரு எண்ணமாகவும் நல்ல ஒழுக்க பண்பாகவும் இந்த பசியோடைய நிலையில கூட பகிர்ந்து உண்ண வேண்டும் என்ற அந்த நபிமொழியை கூட முன்னெடுத்து நடத்துகிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் நீங்கள் ட்ராப் வச்சு இந்த இஸ்ரேல் தனது அகோர தாண்டவத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அதுக்கு அமெரிக்கா உறுதுணையாக இருக்கிறது. ஸோ இந்த வேளையில் அமெரிக்காவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. நாங்கள் கூடிய விரைவில் கிட்டத்தட்ட ஆறு வாரம் போர் நிறுத்தத்தை கொண்டு வர இருக்கிறோம். பணைய கைதிகளை நீங்கள் மாற்ற வேண்டும். உதவிப் பொருட்கள் முழுமையாக வந்து காசா பகுதியை சென்றடையும் வரை நான் அழுத்தம் கொடுத்து கொண்டே இருப்பேன். யார? இஸ்ரேல் அழுத்தம் கொடுத்து கொண்டே இருப்பாராமா இந்த பெஞ்ச பைடன், ஜோ பைடன் அவர்கள். மறுபக்கம் இஸ்ரேலுடைய ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய பென்க்வீர் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதி என்ன சொல்றான்னா, வரக்கூடிய ரமலான் தினத்தன்று அல் அக்ஸா பள்ளி வாசல்ல எந்த முஸ்லீமும் அலோவ் பண்ண மாட்டோம், தொழுகை இங்கே நடக்காது, எந்தவித அமல்களும் நடக்காது. அப்படி அதிகபட்சம் நடக்கணும்னாலும் ஒரு நூறுலேருந்து ஒரு ஆயிரம் நபர்களுக்குள்ளதான் அலோடு பண்ணுவோம், மிச்ச நபர்கள் அலோட் பண்ண மாட்டோங்கிற ஒரு விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருந்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த வேளையில காசா பகுதியில் எப்பயும் போல தாக்குதல் என்பது இன்னைக்கு அதிகரிக்கப்பட்டிருக்குது. அல் கஸ்ஸாம் பிரிகேட்டர் ஆகட்டும், அதே மாதிரி அல் குத்ஸ் பிரிகேட்டர் ஆகட்டும், அதே மாதிரி பலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாத் பிரிகேட்டர் ஆகட்டும், இந்த மூன்று பிரிகேட்டர் தான் பிரதானமான அணிகளாக காணப்படுறாங்க. அதாவது அல் கஸ்ஸாம் பிரிகேட்டருக்கு அடுத்து பலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாத் அமைப்பு தான் பெரிய அமைப்பாகவும் ஒரு பிரிகேட்டர் அணியாகவும் காணப்படுகிறது. இந்த அணியில இருக்கக்கூடிய பல நபர்கள் பிரிந்து பல்வேறு இடங்கள்ல இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இன்றைய தேதியில பார்த்தீங்கன்னா அல் கஸ்ஸாம் பிரிகேட்டர் நடத்தின தாக்குதல் கான் யூனிஸ் நகருடைய மேற்கு பகுதியில் நடத்தியிருக்காங்க. யாசின் ஒன் not five குண்டுகளை பயன்படுத்தி நாலு இஸ்ரேல் டாங்கிகள் மற்றும் இரண்டு இஸ்ரேலுடைய புல்டோசர்களை அழிச்சிருக்காங்க. ஒரு வீட்டில் பதுங்கியிருந்த இஸ்ரேலுடைய இந்த தீவிரவாதிகளை டிபிஜி என்று சொல்லக்கூடிய செல் மூலம் குறி வச்சு தகர்த்திருக்காங்க. அல் கோல் துப்பாக்கி எனும் சு துப்பாக்கி சுடு வீரர்கள் எதிரிகள் நிற்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட வால் சுவருக்கு பின்னாடி நின்று ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. காசா பகுதியில் தெற்கில் உள்ள கான் யூனிஸ் நகருக்கு மேற்கே உள்ள முகாம் பகுதியில் உளவுத்துறை பணியில் இருந்த இரண்டு இஸ்ரேலில் ஆளில்லா விமானங்கள் அல் கசாம் பிரிகேட்டர் வந்து கைப்பற்றிருக்காங்க. அதாவது உளவு விமானங்களை கைப்பற்றிருக்காங்க. காசா நகரின் தாலல் ஹவா சுற்றுப்புறத்திற்கு தெற்கே Yasin one nought five rocket மூலம் நேருக்கு நேர் ஜீரோ டிஸ்டன்ஸ் என்ற அடிப்படையில் தாக்குதல் நடத்திருக்காங்க. அடுத்து அல் குத்தூஸ் குட்ஸ் பிரிகேட்டுடைய தாக்குதல் என்பது சமீபம் அதிகமாக இருந்திருக்கு. குறிப்பாக அல் குத்ஸ் பிரிகேட்டுடைய துல்கரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவு, இந்த பிரிவு என்ன பண்ணியிருக்குன்னா இஸ்ரேலுடைய துருப்புக்கு எதிராக கிட்டத்தட்ட பல்வேறு இடங்களில் தாக்குதல் நடத்திருக்கு. இதுலேயும் பல்வேறு வெற்றி செய்திகள் கிடைக்குது. அதே மாதிரி பலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் ஆகட்டும். ஸோ இந்த மூன்று பிரிகேட்டர் தான் பிரதானமாக நின்று இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்து இன்னைக்கு வந்து ஹூதிகளை பற்றி பல்வேறு செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஹூதிக்கள் சமீபமாக பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி ஸ்கை என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்ரேலுக்கு சொந்தமான ஒரு கப்பல் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதற்கு மூன்று அல்லது நான்கு பெலஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தி கப்பலுடைய முன்பகுதி மற்றும் பின்பகுதி மேலே தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள் ஜிம் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான இஸ்ரேல் கப்பல்களை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் எல்லாமே செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா பக்கத்தில் நடந்துட்டு இருக்குது. இதே போல அமெரிக்கா சார்புடைய மற்றும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பல்வேறு எண்ணெய் நிறுவன கப்பல்கள் மேலேயும் ஹூதிகள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. இந்த வேளையில ஹூதிகள் ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. என்ன டிமாண்ட்னா, முதல் முதலாக கேலக்ஸி லீடர் என்று சொல்லக்கூடிய ஒரு கப்பலை ஹைஜாக் பண்ணாங்கல்ல, அங்கிருந்து எடுத்துட்டு வந்தாங்கல்ல, கடல்ல இருந்து எடுத்துட்டு வந்து அதில் கூடிய பணியாளர்கள்லாம் இன்னைக்கும் வந்து யமன்ல தான் இருக்காங்க. ஸோ இந்த பணியாளர்களை விடுவிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அந்த கேலக்ஸி லீடருடைய உரிமையாளர்கள்ட்ட சொல்றாங்க, அப்படி விடுவிக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா நீங்க ஹமாஸ் வைக்கக்கூடிய சில டிமாண்ட் எல்லாம் நிறைவேற்றுங்க அப்படிங்கிறாங்க. அது என்ன டிமாண்ட்னா, உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்கள், போர் நிறுத்தம், இது போன்ற சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. ஸோ இதே போலதான் முன்னாடி ஒரு டிமாண்டை முன் வச்சாங்க. இந்த ரூபிமர் என்று சொல்லக்கூடிய கப்பல் மூழ்கி கொண்டே இருந்துச்சு, அமெரிக்காவுக்கு சொந்தமான கப்பல். ஸோ இந்த கப்பல் வேணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஹமாஸுக்கு தேவையான உதவியை செய்யுங்க, மூழ்க மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கப்பலை நீங்கள் மீட்டுக்கலாம்னு சொல்லப்போனால் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி இந்த ரூபிமர் கப்பல் முழுமையாகவே மூழ்கிருச்சு அப்படிங்கிற செய்தி தான் வந்த வண்ணம் இருக்கு. இந்த உதவி பொருட்களை பற்றி ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைச்சேன். இஸ்ரேலுக்கு கிட்டத்தட்ட நான் முன்னாடி சொன்ன விஷயம்தான், இந்தியாவிலிருந்து உதவி பொருட்கள், உணவுப் பொருட்கள், ட்ரோன்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு போகுது. இந்த போகக்கூடிய வழியை பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து நேராக யுஏஇ என்று சொல்லக்கூடிய யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் என்ற அந்த நாட்டுக்கு போகுது, இஸ்லாமிய நாட்டுக்கு. அங்கிருந்து நேராக ட்ரக்குகள் வழியாக பிரித்து ஜோர்டானுக்கு போகுது. ஜோர்டான்லேருந்து நேராக ஆப்பிரிக்க கண்டங்களை நோக்கி போய் அங்கிருந்து ஜிப்ரால்டர் என்று சொல்லக்கூடிய நீரணியை பிடிச்சு இஸ்ரேலுடைய எலைட் என்று சொல்லக்கூடிய துறைமுகத்துக்கு போய் அடையுது. இதுல இரண்டு இஸ்லாமிய நாடுகள் தலையிடுறாங்க, ஒன்று யுஏஇ, மற்றொன்று ஜோர்டான். ஸோ இந்த ஜோர்டான் வழியாக போகக்கூடிய சமயத்தில் தான் பல்வேறு மக்கள் அங்கே திரளாக நின்று போராட்டம் நடத்துறாங்க. காரணம், ஜோர்டான்லேருந்து காய்கறிகள், பழங்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு போகுது. யோசிச்சு பாருங்க, இவ்வளவு தூரம் இருந்து ஒரு பொருள், ஒரு உணவுப் பொருள் பொருள் அடிப்படை பொருட்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு போது அந்த மக்கள் நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்டை நாடே இருக்கக்கூடிய இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய ஜோர்டான், எகிப்து ஒரு உணவுப் பொருட்களோட தரைமார்க்கமாக கொண்டு போய் சேர்க்க முடியலங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான விஷயங்கிறத இங்கே நம்ம மீளாய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இதுவரையும் அந்த செய்தியில ஒரு செய்தி கூட இஸ்ரேலில் இந்த மக்கள்லாம் வாடிட்டு இருக்கிறாங்க, பசியால் இழைச்சிட்டாங்க, அவங்க வந்து உடல்லாம் மெலிந்து போய் இறந்துருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வரல. அதே மாதிரி கொத்து கொத்தாக இஸ்ரேலிய மக்கள் இறந்து விட்டார்கள் என்ற செய்தி வரல. இதுவரையும் இன்னைக்கு கிடைச்ச ரிப்போர்ட் என்னன்னா, இன்றைய தேதியில நூறு நபர்கள் இறந்திருக்காங்க. அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக பதிமூணாயிரம் அதிகமான பதிமூணாயிரத்துக்கு அதிகமான பச்சிளம் குழந்தைகள் அக்டோபர் ஏழுல இருந்து இன்னைக்கு வரை இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு இன அழிப்புடைய ஒரு உச்சகட்டத்தை நோக்கியே இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்புகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. மேலும் இந்த புட்டின் அவர்கள் மீண்டும் ஒரு பதிவு பண்ணியிருக்கிறார் ஒரு செய்தியை. தொடர்ந்து இஸ்ரேல் பக்கம் நாங்கள் எதிர்ப்பை காட்டுவோம், மேலும் பலஸ்தீன் பக்கம் ஆதரவாக நிற்போம். நாங்கள் உறுதியாக கூறுகிறோம், புட்டின் சொல்றாரு, நாங்கள் உறுதியாக கூறுகிறோம், பலஸ்தீன் நாடு வரலாற்று நெடுகளை நான் படிக்கக்கூடிய சமயத்தில் பார்க்கக்கூடிய சமயத்தில் அது பலஸ்தீன் மக்களுக்கானது, அந்த பூமி பலஸ்தீன் பலஸ்தீனுக்கானது வரலாற்று உண்மை அப்படிங்கிறத புட்டின் அவர்கள் இன்னைக்கு தெளிவாக பேசிட்டாரு. ஸோ புட்டினுடைய பார்வையும் புட்டினுடைய செயலாக்கமும் இந்த விஷயத்துல அதிகமாக காணப்படுது. மேலும் புட்டினுடைய ஒரு முயற்சியினால இன்னைக்கு பிரிக்ஸ் என்ற கூட்டமைப்புக்குள்ள வலுப்பெற்று கொண்டு வருகிறது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாடுகள் அப்ளை பண்ணியிருக்கு. பாகிஸ்தான் ஆகட்டும், இன்னும் வந்து வெனிசுலாவாகட்டும், பல்வேறு நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்புக்குள்ள வருவதற்கான பல்வேறு ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ பிரிக்ஸ்ல இருந்து இந்த மத்திய கிழக்கில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனையை இந்த நாடுகள் ஒன்று சேர்ந்து சில முடிவுகளை நோக்கி நகரும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமும் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.